ஒரு குரூப் 4 தேர்வுக்கு பொது தமிழுக்கு நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரையான தமிழ் தேர்வு லெசன் வைஸாக வைக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதில் இப்போ 6ஆம் வகுப்புக்கான ஷெடியூல் விட்டுருக்க பாருங்க. இதுல நம்ம 6ஆம் வகுப்புல ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா பாடம், அதாவது 7ஆம் வகுப்புல இருந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு பாடம் மட்டும் பார்க்கறோம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் 6ஆம் வகுப்புல பாடம்லாம் சின்ன சின்னதாக இருக்கிறதால ஒரு நாளைக்கு 2 பாடம், அதாவது ஒரு நாளைக்கு 2 பாடம் வந்து தமிழ்ல டெஸ்ட் வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதன்படி அதை நான் ஷெடியூல் விட்டுருக்கேன் பாருங்க. முதல் தேர்வு பார்த்தீங்கன்னா முதல் 2 பாடம், அதாவது தமிழ் தேன் இயற்கை அப்படிங்கிற 2 பாடமும் 6ஆம் வகுப்புல இருந்து 7/2/2024, அதாவது பிப்ரவரி 7 அன்னைக்கு நடக்குதுங்க. அடுத்த பாடம் பாருங்க, அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் கண்ணனத்தகம் அப்படிங்கிற பாடம் 8/2/2024 நடக்குது. அதுக்கடுத்த பாடம் மூணாவது டெஸ்ட் பாருங்க, பாடறிந்து ஒழுகுதல் கூடி தொழில் செய் அப்படிங்கிற 2 பாடம் மூணாவது டெஸ்ட்டுக்கு படிக்கணுங்க. அது 9/2/2024 நடக்குது. அடுத்து நாலாவது பாடம் புதுமைகள் செய்யும் தேசம் இது எல்லாரும் இன்புற அப்படிங்கிற 2 பாடமும் நாலாவது தேர்வா நடக்குது. அது 10/2/2024, அதாவது பிப்ரவரி 10 நடக்குதுங்க. ஐந்தாவது தேர்வு இன்னுயிர் காப்போம் அப்படிங்கிற பாடம் 11, அதாவது பிப்ரவரி 11/2/2024 நடக்குதுங்க. ஓகேங்களா? அந்த டெஸ்ட் ஷெடியூல் சேவ் பண்ணி வச்சுக்கிங்க. டெலகிராமில் தாங்க டெஸ்ட் நடக்குது. டெலகிராமில் PDF question போட்டுருவேன். நீங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து அதோட கொஸ்டின் எண்ணிக்கையை பொறுத்து அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ உங்களுக்கு டைம் தருவோம். அந்த டெஸ்ட் எழுதி அரை மணி நேரம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர், அதாவது ஆன்சர் உங்களுக்கு டெலகிராமில் வெளியிட்டுருவாங்க. ஓகேங்களா? மொத்தம் 5 டெஸ்ட் இருக்குங்க. ஆறாவதுக்கு மொத்தம் 5 டெஸ்ட் போட்டிருக்கோம். அதோட தேதி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டெஸ்ட்ல ஜாயின் பண்ணோம் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற அந்த டெலகிராம் லிங்கை நான் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த டெலகிராம் லிங்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நம்ம வெற்றி பெற முடியும். அதுக்கு நம்ம தமிழ் ரொம்ப முக்கியம். அதுக்கான ஏற்பாடுகளை தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். தமிழில் இந்த 6th இருக்க ஒவ்வொரு பாடம் ரொம்ப முக்கியமான பாடங்க. 6ஆம் வகுப்புலேருந்து ஒரு 10 கொஸ்டின் கூட எதிர்பார்க்கலாம். அதனால இந்த டெஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கங்க. உங்களுக்கு டெய்லியும் ஒவ்வொரு பாடமாக படிக்கிறதால உங்களுக்கு படிக்கிற மாதிரியே தெரியாது. அதாவது நீங்கள் மற்ற சப்ஜெக்டும் படிச்சுக்கலாம், அந்த ஒவ்வொரு பாடமும் படிச்சுக்கலாம். உங்களுக்கு தமிழ் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதால இந்த ஒவ்வொரு பாடமும் 6th ரொம்ப முக்கியம். நல்லா படிச்சுக்கங்க. அதுக்கான இந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் டெஸ்ட்டில் கலந்துக்கிற லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஜாயின் பண்ணி நல்லா பண்ணுங்கள். 7ஆம் தேதி உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் கண்டிப்பாக வந்துடும். அதோட PDF question பேப்பரும் நான் அந்த டெலிகிராம் லிங்க்லேயே போட்டு வர்றேங்க. நன்றி. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.